பிசிசிஐ பண்ணுற அதே மருந்தை வச்சு எங்களுடைய பெஸ்ட்டு கம்பாக்கை கொடுத்து இந்தியாவை வீழ்த்திருக்கோன்னு Asalanga வெற்றிக்கு பிறகு பேசியிருக்காரு. இந்த தோல்விக்கு இதுதான் காரணம்னு வேதனையோட ரோஹித் சர்மா தோல்விக்கு பிறகு பேசியிருக்காரு. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடந்து முடிஞ்ச இந்திய விசஸ் ஸ்ரீலங்கா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையேயான மூன்றாவது இறுதி ஓடிஐ மேட்ச்சில் இந்திய அணி மோசமான முறையில் ஸ்ரீலங்கா கிட்ட தோத்ததுனால ரெண்டுக்கு ஜீரோன்னு ஸ்ரீலங்கா அணி இருபத்தி ஏழு வருடத்துக்கு பிறகு இந்தியாவை ஓடிஐ சீரியஸில் வீழ்த்தி சீரியஸை கைப்பற்றி சரித்திர சாதனை படைச்சாங்க. இந்த சரித்திர வெற்றிக்கு பிறகு பேசிய ஸ்ரீலங்கா கேப்டன் Asalanga, ஒரு சந்தோஷமான கேப்டனாக நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன். இந்த தொடர் முழுவதும் நாங்கள் சரியான விஷயங்களை செய்து வெற்றி பெற்றிருக்கோம். இந்தியனுடைய பேட்டிங் எவ்வளோ பலம்னு எங்களுக்கு தெரியும். இதனால் எங்களுடைய பலம் எதுன்னு நாங்கள் பார்த்தோம். எங்களுடைய பலம் சுழல்பந்து வீச்சு தான். அதனால தான் நாங்கள் சுழல்பந்து வீச்சாளர்களை அதிகமாக யூஸ் பண்ணோம். எங்களுடைய பேட்ஸ்மேன்கள் இந்த தொடரில் தடுமாறினாங்க. எனினும் இந்த தொடரை வெற்றி பெற்றிருக்கோம். அதற்கு முழுக்க முழுக்க காரணம் சுழற்பந்து வீச்சாளர்கள் தான். மேலும் அதற்கு ஏற்ற மாதிரி களத்தையும் எங்கள் நிர்வாகம் வந்து ஏற்படுத்தி கொடுத்தாங்க. ஸோ நாங்களும் களத்தில் நல்ல மனநிலையில் சிறந்த முறையில் செயல்பட்டோம். எங்களுடைய புதிய பயிற்சியாளர் எங்களுக்கு துணை நின்றார். இந்த வெற்றிக்கு அவரும் முக்கிய காரணம். பல மாற்றங்கள் பண்ணி பல முக்கிய வீரர்கள் இல்லாமல் ஒரு பலம் வாய்ந்த அணியாக எங்களை உருவாக்கி இந்த தொடரில் முக்கியமான சூழ்நிலையில் வெற்றி பெற்றிருக்கிறதை நினைக்கும் போது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. இதே ஒரு உத்வேகத்தோட இனி வரும் போட்டிகளையும் எதிர்கொள்ளுவோம்னு Asalanga சொன்னார். பொதுவாக இந்திய அணி தான் ஸ்பின்னர்ஸுக்கு ஏற்ற மாதிரி களத்தை உருவாக்கி ஸ்பின்னர்ஸுக்கு சாதகமான பிச்சில் அயல்நாட்டை சேர்ந்த அணிகளை எதிர்கொண்டு வெற்றியை பெறுவாங்க. அதே யுத்தியை தற்போது இலங்கையும் கையில் எடுத்திருக்காங்க. இந்த தோல்விக்கு பிறகு பேசிய கேப்டன் ரோஹித் சர்மா, ஸ்பின்னர்ஸுக்கு எதிராக மோசமாக செயல்பட்டது குறித்து கவலைப்பட தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த விஷயத்தில் ஒவ்வொரு வீரர்களும் தனித்து சிந்திக்கணும். ஒவ்வொரு வீரரும் ஆட்ட நுணுக்கங்களில் எங்கே கோட்டை விட்டோம் அப்படின்னு தனிப்பட்ட முறையில் சிந்திக்கணும். இது ஒருபோதும் ஜீர்ணிக்க முடியாது. இந்தியா போன்ற ஒரு அணிக்காக விளையாடும் போது இது போல் மோசமாக தோக்கும்போது இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு கேப்டனாக நிச்சயம் இதை நான் மறக்கணும். ஒரு நல்ல கிரிக்கெட் நாங்கள் விளையாடலை, ஆனால் நிச்சயம் விளையாண்ட இலங்கை அணியை நாங்கள் பாராட்டணும். இலங்கை எங்களை விட எல்லா இடத்துலையும் சிறப்பாக விளையாண்டு எங்களை வீழ்த்தியிருக்காங்க. இந்த தொடரில் நாங்கள் பிச்சை பார்த்ததுக்கு பிறகு ஒரு சில காம்பினேஷனை உருவாக்கணும். அதில் ஒரு சில வீரர்கள் கவனம் ஈர்த்திருக்காங்க. மற்ற வீரர்களுடைய செயல்பாடு மோசமாக தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு சில இளம் வீரர்களை பார்க்கும்போது அது பாசிட்டிவான விஷயமாக பார்க்கப்படுது. சில நேரங்களில் தோல்வி நமக்கு வரும். அங்கங்கே தோல்வி வந்தால் தான் அதிலிருந்து மீண்டு கம்பாக்காக நமக்கு டைம் கிடைக்கும். கண்டிப்பாக இது பெரிய தோல்வி கிடையாது. இந்த இழப்பிலிருந்து நாங்கள் கம்பாக் ஆவோம் அப்படிங்கிற மாதிரி ரோஹித் சர்மா தோல்விக்கு பிறகு பேசியிருக்காரு. ஸோ ரோஹித் சர்மா மறைமுகமாக நாங்கள் தேர்வு செய்த பிளேயிங் லெவல்லையும் ஒரு சில குளறுபடி இருக்குது, எங்களுடைய காம்பினேஷன் நாங்கள் நினச்ச மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். ஸோ அணி தேர்வில் கம்பீருடைய பங்கு அதிகமாக இருக்கிறதா டி டுவெண்ட்டி ஸ்குவாடை பார்க்கும்போதும் தெரிஞ்சிச்சு, ஓடிஐ ஸ்குவாடை பார்க்கும்போதும் தெரிஞ்சிச்சு. ஸோ அதுதான் இந்த தோல்விக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி பல இந்திய ரசிகர்கள், பல முன்னாள் வீரர்களே சொல்லிட்டு இருக்காங்க. தற்போது ரோஹித்தும் மறைமுகமாக அதை டச் பண்ணியிருக்கார். ஸோ ரோஹித்தோட இந்த ஸ்பீச்சை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இதிலிருந்து மீண்டு வந்து அடுத்து பாகிஸ்தான் நடக்க போகிற சாம்பியன் டிராஃபி கோப்பையை வெற்றி பெறுவாங்களா அப்படி ஒரு கருத்தை கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.